மோடியின் தவமும் விவேகானந்தர் மண்டபமும் RSS பின்னணி. விவேகானந்தர் முதல் narendra modi வரை தவிர்க்க முடியாத இடமாக விளங்குவதுதான் குமரிக்கடலில் உள்ள விவேகானந்தர் பாறை. நான் பரமாத்மாவால் அனுப்பி வைக்கப்பட்டவர் என்று விவேகானந்தர் எவ்விடமும் கூறிக்கொள்ளவில்லை. ஆன்மீகம் வேறு, அயோக்கியத்தனம் வேறு. அயோக்கியத்தனத்தை ஆன்மீகம் என்னும் பெயரில் வெளிப்படுத்துவதே RSS அரசியல்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
1962 சுவாமி விவேகானந்தர் நூற்றாண்டை கொண்டாட முடிவு செஞ்சாங்க. அதை ஒட்டி அவருக்கு ஒரு நினைவு மண்டபம் கட்டலாம் என ராமகிருஷ்ண மடம் திட்டமிட்டுச்சு. இந்தியாவின் தென்முனையான கன்னியாகுமரியில் பாறை ஒன்றை தேர்வு செஞ்சாங்க. கன்னியாகுமரியில் பெரும்பான்மையாக இருந்தவங்க மீனவர்கள். அதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இது ஒரு போராட்டமாகவே அப்ப மாறுச்சு. அந்த பாறைக்கு போலீஸ் பாதுகாப்பும் அப்பொழுது போடப்பட்டது. நினைவு மண்டபம் கட்ட விரும்பியவர்கள் தமிழ்நாடு அரசிடம் அனுமதி கேட்கிறாங்க. அன்றைய முதலமைச்சர் பக்தவச்சலம் ஐயா மண்டபம் கட்ட அனுமதி மறுத்துட்டாரு. ஒரு கல்வெட்டு மட்டுமே வச்சுக்கலாம் அப்படின்னு ஒப்புதல் கொடுத்தாரு. தமிழ்நாட்டின் முதலமைச்சரை மீறி நினைவு மண்டபம் கட்ட திரைமறைவு வேலைகளை செய்ய வேண்டும் என ராமகிருஷ்ண மடம் முடிவு செஞ்சுச்சு. RSS அமைப்பில் இருந்த ஏக்நாத் ராண்டேவிடம் பொறுப்பு கொடுத்துட்டாங்க. விவேகானந்தர் நினைவு பாறை கமிட்டி என்ற ஒன்றை ஏக்நாத் ஆரம்பிச்சாரு. 1892ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி கன்னியாகுமரிக்கு வந்த விவேகானந்தர் கடலுக்குள் நீந்தி சென்று அங்கிருந்த பாறையில் 3 நாட்கள் கடும் தவம் இருந்தார்னு தேதி குறிப்பிட்டு சொன்னாங்க. அதுல டிசம்பர் 25 என்பது கிறிஸ்துமஸ் நாள் என்பதுதான் நம்ம கவனத்துல எடுத்து குமரி மாவட்டத்தில் சமூக சூழலை அறிந்து அப்போதே திட்டமிட்டுட்டாங்க. மண்டைக்காடுக்கு முந்தைய திட்டமிடல் இதுதான். விவேகானந்தர் அப்பாறையில் தவம் இருந்த பொழுதுதான் ஞானம் பெற்றார் என்பதற்கு எந்த விதமான வரலாற்று ஆதாரமும் இதுவரை இல்லை. ஆனா இந்த கதை இப்பொழுது வரை பரப்பப்பட்டு வருகிறது. ஒன்றிய அரசின் கலாச்சார அமைச்சராக அன்றிருந்த ஹிமாயூன் கபீர் இயற்கையாக அழகாக உள்ள பாறையின் மீது மண்டபம் கட்டுவதை எதிர்த்தார். ஹிமாயூன் கபீர் மேற்கு வங்கத்தின் கல்கத்தாவை சேர்ந்தவர். கல்கத்தாவில் பிறந்த விவேகானந்தருக்கு நினைவு மண்டபம் கட்ட கல்கத்தாவை சேர்ந்தவரே எதிர்க்கிறாரு அப்படின்னு மத கண்ணோட்டத்தோட அவருக்கு எதிரா வங்கம் முழுவதும் எதிர்ப்புகளை கிளப்பி விட்டுட்டாங்க RSS காரங்க. அதுல ஏக்நாத் முக்கியமான பங்கு வகிச்சாரு.
டில்லியில் ஏக்நாத் முகாமிட்டாரு. லால் பகதூர் சாஸ்திரியின் வழிகாட்டுதலில் விவேகானந்தருக்கு குமரி முனையில் நினைவு மண்டபம் கட்ட மனு எழுதி 323 எம்பிக்களிடம் கையெழுத்து வாங்கினார். பிரதமர் நேருவிடம் கொடுத்து ஒப்புதலும் கேட்டார். நேருவும் ஒப்புதல் கொடுக்க காங்கிரஸ் கட்சியில் இருந்த முதலமைச்சரான பக்தவச்சலமும் ஒப்புக்கிட்டாரு. ஆனா முதலமைச்சர் பக்தவச்சலம் 15க்கு 15 அடியில தான் நினைவு மண்டபம் அமைக்கணும் அப்படின்னு அனுமதி கொடுத்தாரு. பிரம்மாண்டமா கட்ட வேணும் அப்படின்னு RSS எண்ணத்திற்கு அது தடையா இருந்தது. காஞ்சி சங்கராச்சாரியின் அதிதீவிர பக்தர் நம்ம முதலமைச்சர் பக்தவச்சலம் ஐயா. சங்கராச்சாரி சொன்னா பக்தவச்சலம் கேட்பார் என கருதிய ஏக்நாத் 130க்கு 56 அடியில் ஒரு பெரிய கட்டிடத்தை வரைபடத்தை சங்கராச்சாரியிடம் கொடுக்கிறாரு. அவர் மூலமா முதலமைச்சர் பக்தவச்சலத்திடம் பேசி சம்மதிக்க வைக்கிறாங்க. 1970ல நினைவு மண்டபம் கட்ட முடிஞ்சது. விவேகானந்த கேந்திரா என்ற ஒன்றை தொடங்கி 1972 குமரி முனையில் காவி கொடி ஏற்றினாங்க. சுவாமி விவேகானந்தரை பற்றி படித்தால் அவர் மத நம்பிக்கை கொண்டவர், மத வெறியர் அல்ல, பார்ப்பனிய மூடத்தனங்களுக்கு எதிராக பேசியவர். மூட நம்பிக்கைகளுக்கு ஆதாரமாக சாஸ்திரங்கள் இருந்தால் அந்த சாஸ்திரங்களையே கங்கையில் தூக்கி வீசுங்கள் என்று பேசினவர். இந்து மதத்திற்கு சமூக சீர்திருத்தம் செய்ய பேசியவர். அவர் சமூக சீர்திருத்தவாதி. 2000 கடவுள்கள் ஒரு மனிதன் மீது ஆதிக்கம் செலுத்த விரும்பினால் மனித குலம் நாத்தீகத்தை தழுவுவது மேல் என பேசியவர். சனாதனத்தின் மூழ்கி கிடந்த அன்றைய கேரளத்தை முட்டாள்களின் பூமி என்று விமர்சித்தவர். அவரையும் உள்ளிழுத்து தன்னுள் வரவு வைத்துக் கொண்டது RSS. கடல் விலங்குகளுக்கு சற்றும் குறைவில்லாதது ஆதிக்க விலங்குகள். நான் பரமாத்மாவால் அனுப்பி வைக்கப்பட்டவர் என்று விவேகானந்தர் எவ்விடமும் கூறிக்கொள்ளவில்லை. ஆன்மீகம் வேறு, அயோக்கியத்தனம் வேறு. அயோக்கியத்தனத்தை ஆன்மீகம் என்னும் பெயரில் வெளிப்படுத்துவதே RSS அரசியல். வள்ளுவர் சிலையை கலைஞர் எழுப்பியது ஏன் என்று இப்பொழுது புரிகிறதா உமக்கு? நன்றி.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்த King 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.